ஹலோ கைஸ், இன்னைக்கான கதைக்களத்துக்குள்ளே போகலாம். ரோகிணி அவங்க அம்மாவை கண்டபடி மீனாவை திட்ட சொல்லி கடைசியில் மீனா ஹர்ட் ஆகி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம முத்து சமாதானப்படுத்திகிட்டே இருக்காரு. ஏன் இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்க, இதை முதல் கண்டுபிடிக்கணும், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு முத்து தீவிரமாக யோசனை பண்ணிகிட்டே இருக்காரு. மீனாவோட தம்பி சத்யாவை எக்ஸாம் எழுத விடாமல் காலேஜ்லேருந்து அனுப்பிட்டாங்க. இவ்வளோ நாள் தப்பு செஞ்ச சத்யா இன்னைக்கு தான் உணர்ந்து உண்மையாலேயே அழுகிறாப்புல. சிட்டி கூடவே சுற்றிட்டு இருந்ததுனால நான் கரெக்டாக காலேஜ் போகல, அட்டண்டன்ஸ் சரியாக இல்லாதனால என்னை எக்ஸாம் எழுத விட மாட்டுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா சிட்டி ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காப்புல. ஏன்னா என்ன எதிர்த்து பேசிட்டான், இவ்வளோ நாள் நான் அவனுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தேன், எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணேன், கடைசியில் என்னையே அவங்க அக்காக்காக எதிர்த்து பேசிட்டான். அவனை சும்மாவே விடக்கூடாது. அதுவும் இல்லாமல் அந்த முத்துவும் என்னை எத்தனையோ வாட்டி அடிச்சிருக்கான், அவனையும் மீனாவையும் பழி வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, எப்படியாவது சத்யாவை போலீஸில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காப்புல சிட்டி. அதாவது கள்ளக்கடத்தல் விவகாரத்துலையோ ஏதாவது ஒரு விவகாரத்தில் அவனை சிக்க வைக்கணும்டா அப்படின்னு சிட்டி அவனோட ஆளுங்கிட்ட பேசிட்டு இருக்காப்புல.